Hi friends, Valparai Day 2. Climate பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்தது. ஊட்டி கொடைக்கானல் அளவு கூலிங் இல்லைனாலும் இங்கே வந்து கிளைமேட் நல்லாவே இருந்துச்சு. வால்பாறை பார்த்திங்கன்னா சின்ன அழகான ஊர். முடிஞ்ச அளவு ஊருக்குள்ளே போனோன்னா மக்களே பார்க்க முடியல. அந்த தேயிலை பறிக்கிறவங்கள மட்டும்தான் பார்க்க முடியுது. அங்கே வேலை செய்கிறவங்க தங்கியிருக்கவங்களுக்கு ஏதாவது வேணும்னாலும் மலைக்கு மேலே போய் வாங்கிட்டு தான் வருவாங்களாம். எல்லாமே அழகாக கொஞ்ச நேரம் பார்த்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு போன இடம் பார்த்திங்கன்னா வெள்ளமலை டனல் ரிவர் தான். இங்கே கொஞ்ச நாளாக யாரையுமே அலோவ் பண்ணலைன்னு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த பாலம் பார்த்திங்கன்னா அந்தளவு ஸ்ட்ராங் இல்லை. பட் ரெண்டு சைடும் பார்த்திங்கன்னா தண்ணி அவ்வளோ சூப்பராக போயிட்டு இருந்தது. இங்கே இருக்க தண்ணிலாம் பார்த்திங்கன்னா குடிக்கிறதுக்கும் பார்க்கறதுக்கும் நல்லா ப்யூரிஃபையர் வாட்டர் மாதிரியே தான் இருந்தது. தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா ஸ்பீடாகவே போயிட்டு இருந்தது. அதனால நல்ல சில்னஸ் ஃபீல் ஆச்சு. ஸோ கொஞ்ச நேரம் நின்று அங்கே பார்த்துட்டு நாங்கள் அடுத்த இடம் கிளம்பிட்டோம். போகிற வழியெலாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்கிறதால ஆள் நடமாட்டமும் கம்மின்றதால அடுத்தடுத்து கிளம்பிட்டோம் நாங்கள். நெக்ஸ்ட்டு நாங்கள் போன இடம் பார்த்திங்கன்னா பாலாஜி டெம்பிள். ரொம்ப அமைதியாக இருந்தது அந்த கோவில். சுற்றி பார்த்திங்கன்னா நிறைய பூச்செடிகள் வச்சுருந்தாங்க. அது கூட சேர்ந்து பூவை பறிக்காதீங்கன்ற போர்டும் வச்சுட்டாங்க. ஸோ ரொம்ப காமாக அமைதியாக பீஸ்ஃபுல்லாக இருந்தது. நாங்களும் நல்லபடியாக சாமி கும்பிட்டு கிளம்பிட்டோம். மலை ஏறி வர்றது தான் நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. பட் அங்கேயே இருக்கவங்க பார்த்திங்கன்னா ஈஸியாக ஏறி வந்துடுறாங்க. இந்த டீ செடியெலாம் எப்படி இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா சின்ன போன்சாய் ட்ரீ மாதிரி தான் இருக்குது. அது மேலே வர அந்த 3 கொழுந்து இலையை தான் கிள்றாங்க. சில பேர் வந்து மிஷின்லேயும் கட் பண்ணுறாங்க. அன்றைக்கும் கூழாங்கல் ரிவர் போயிட்டு கொஞ்ச நேரம் பார்த்துட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். இப்போ நம்ம வந்திருக்கிறது பார்த்திங்கன்னா சின்ன கல்லார் ஃபால்ஸு. ஃபால்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர் உள்ளே போகணுன்னு சொன்னாங்க. சரி, அதனால் நாங்கள் இந்த தண்ணியில் கொஞ்ச நேரம் என்ஜாய் பண்ணிட்டு போகலான்னு உட்காந்துட்டு இருந்தோம். தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா சில்லுன்னு இருந்தது. அதனால் எல்லாம் உட்காந்துட்டு கால் கையெல்லாம் ஆட்டிட்டு என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். கொஞ்ச நேரத்தில் ஒருத்தர் வந்து இங்கே நிறைய அட்டைப்பூச்சி இருக்கும் வந்துருங்க அப்படின்னு சொன்னாங்க. சரின்ட்டு நாங்களும் கிளம்பிட்டோம். பார்த்தா எல்லார் கால்லையுமே பார்த்திங்கன்னா ஒரு ஒரு அட்டைப்பூச்சி இருந்தது. சரின்ட்டு ஃபால்ஸுக்கு போகலான்னு பார்த்தோம். அங்கேயும் பார்த்திங்கன்னா யானை வருது சிறுத்தை வருதுன்னு நிறைய பேர் பயமுறுத்திட்டு தான் இருந்தாங்க. பட் நம்ம போகிற இடம்லாமும் அந்த மாதிரி தான் இருந்தது. டிரான்ஸ்போர்ட்டேஷன் காரோ பஸ்ஸோ எதுவுமே நிறைய இங்கே பார்க்க முடியல. ஒன்ஸ் இந்த மாதிரி பிளேஸ் எல்லாம் ரீச் ஆனதுக்கப்புறம் தான் கொஞ்சமாக ஆட்கள்லாம் பார்க்க முடிஞ்சுது. ஃபால்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்பவே அழகாக இருந்தது. அது கொஞ்சம் ஆழங்கிறதால யாரையுமே குளிக்க உள்ளே அலோவ் பண்ணலை. அது மட்டும் இல்லாமல் அப்பப்போ ஒரு 2-3 யானை வந்து போகுங்களாம். அதனால் சுற்றி வந்து ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்லாம் பார்த்துட்டே தான் இருந்தாங்க. அங்கே தங்கியிருந்தவங்க கிட்டே நாங்கள் பேசினோம். அப்போ சொன்னாங்க நைட்டெல்லாம் யானை வரும், வீடெல்லாம் பார்த்திங்கன்னா உடச்சி போட்டுடும், அதனால் நாங்கள் வந்து வெடி வச்சாதான் அது போகும் அப்படின்னு சொன்னாங்க. கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. ஆனால் அந்த கிளைமேட்டும் சீனரிஸும் அவ்வளோ அழகாக இருந்தது. காற்று பார்த்திங்கன்னா சில்லுன்னு டக்கு டக்குன்னு கிளைமேட் சேஞ்ச் ஆகிட்டே இருந்தது.
பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. சுற்றி பார்த்திங்கன்னா காடு மலை தான். பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. நாங்கள் 2 நாள் தான் ஸ்டே பண்ணியிருந்தோம். அதனால் கொஞ்சம் இடம் தான் எங்களால் கவர் பண்ண முடிஞ்சிருந்தது. லன்ச் டைம் வேறு ஆயிடுச்சு. எல்லாருக்கும் ரொம்ப பசி வந்துருச்சு. ஸோ மேலே வால்பாறைக்கு போகிறதுக்குள்ளே டைம் ஆகிடும்னு சொல்லிட்டு அங்கே இருந்த ஒரு சின்ன கடையில் பார்த்திங்கன்னா நாங்கள் சாப்பிட்டோம். அங்கே பார்த்திங்கன்னா சாப்பாடு ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. அதுவும் இல்லாமல் எல்லோரும் சேர்ந்து சாப்பிட்டது இன்னுமே சூப்பராக இருந்தது. மீன் குழம்பு, சாம்பார், ரசம், அப்பளம், உருளைக்கிழங்கு பொரியல், ஊறுகாய் அப்படின்னு எல்லாமே இருந்தது. முக்கியமாக சுட சுட மீனும் ஆம்லேட்டும் சுட்டு கொடுத்தாங்க. அவ்வளோ சூப்பராக இருந்தது. முக்கியமாக லேடிஸ்க்கு எப்போ இந்த மாதிரி சுட சுட மீன் கிடச்சிருக்கு, எல்லாருக்கும் கொடுத்துட்டு லாஸ்ட்டாக சாப்பிட்றதுக்குள்ளே ஆறிடும். பட் இங்கே சாப்பாடு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். வால்பாறையில் பார்த்திங்கன்னா போட்டிங்கும் இருக்குது. பட் நாங்கள் போட்டிங் போகல, டைம் ஆகிடும்னு கிளம்பிட்டோம். இன்னுமே வால்பாறையில் நிறைய பிளேசஸ் இருக்குது. பட் டைம் இல்லை, அதனால் நாங்கள் சீக்கிரமாக கிளம்பிட்டோம். வால்பாறை ஃபுல்லாக பார்த்திங்கன்னா டீ எஸ்டேட் தான். அழகான ஒரு சின்ன ஊர், ரொம்ப அமைதியான ஊரும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் போக ட்ரை பண்ணி பாருங்கள். லாஸ்ட்டில் சோலையார் டேமுக்கு போயிட்டோம். அங்கே பார்த்திங்கன்னா இந்த வாட்டர் ஆப்பிள் விற்றுட்டு இருந்தாங்க. அதையும் வாங்கி சாப்பிட்டுட்டு அங்கே கொஞ்ச நேரம் சுற்றி பார்த்துட்டு நாங்கள் ஊருக்கு கிளம்பிட்டோம். நாங்கள் போயிருந்த டைம் பார்த்திங்கன்னா கிளைமேட் நல்லா இருந்தது. எல்லா இடமும் நல்லா சுற்றி பார்த்துட்டு வந்தோம். பட் அங்கே சொன்னாங்க May 15க்கு அப்புறம் இங்கே மழை ஆரம்பிச்சிட்டோம், எல்லா ஃபால்ஸும் ரொம்ப நிரம்பிடும் அப்படின்னு சொன்னாங்க. பட் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நல்ல மழை, ரெட் அலர்ட்லாம் கொடுத்துட்டாங்க. ஸோ நாங்கள் கரெக்டான டைமில் போயிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வந்துட்டோம். ஃபைனலாக ஒரு டீ ஷாப் போயிட்டு நல்ல ஒரு டீ குடிச்சிட்டு தேவையான அளவு டீ தூளும் வாங்கிட்டு கிளம்பிட்டோம். எங்களோட சம்மர் ட்ரிப் நல்லபடியாகவே முடிஞ்சுது. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.